சீடர்கள் கேட்காங்க, இடையில நீங்க யாரு கேட்கனாலும் வந்து கேட்கலாம். வாங்க வாங்க வாங்க, நீங்க முதல்ல கேளுங்க, அதுக்கு பிறகு கேட்டுக்கோங்க. உங்களை வரவேற்கிறதுக்கு தான் நாங்க சீடர்களை கேட்க சொல்லுதோம். ஆ?
இன்று சற்சங்கம்
நீங்க சீடனே. ஓம் அகதி சாய நமக. அது பின்னாடி கொஞ்சம் கழிச்சு பின்னாடி பின்னாடி கேட்டுக்கோங்க, எல்லாருக்கும் கேட்டுக்கோங்க. நீங்க என்ன கேட்கணும் வாங்க, அதுவும் கொஞ்சம் பின்னாடி தான்
வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
உட்காருங்க, உங்களுக்கு உண்டு.
குருவே சரணம், குருவின் திருவடி சரணம். அகத்திய பெருமான் வருக, சிவமகா வாலைச்சித்தரே வருக, அன்னை பராசக்தியே வருக, விஸ்வாமித்திர மகரிஷியே வருக. அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி, சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி, சிவசத்திய நாராயண பெருமாள் திருவடிகள் போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷி திருவடிகள் போற்றி, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திருவடிகள் போற்றி, பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபையில் குடிக்கொண்டிருக்கும் அனைத்து தெய்வங்களும் அனைத்து சக்திகளும் அனைத்து சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் சிவகணங்கள் சக்தி கணங்கள் அனைவரிலும் திருவடிகள் அடியேன் சரணடைந்து பணிந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயனே. ஐயனே, ஒரு வாரம் முன்பு அடியேன் பிரம்ம முகூர்த்த தவத்தில் இருக்கும் பொழுது குருநாதர் சிவமகா வாலை சித்தர் காட்சி அளித்தார். குருநாதர் சிவமகா வாலை சித்தர் சிவசபை சீடர்கள் அனைவரும் அமர்ந்து உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அடியேன் குருநாதர் முன்று சென்று தரிசிக்கும் போது குருநாதர் ஜோதி வடிவமாகவும் மிக பிரம்மாண்டமாகவும் பிரகாசமாக காட்சி அளித்தார் ஐயனே. இதை தங்களுடைய திருவடிகள் சமர்ப்பிக்கின்றேன் ஐயனே.
ஓம் அகதி சாய நமக.
இதனை விஸ்வாமித்திரனிடம் சமர்ப்பிக்கின்றோம் மெய்யனே.
ஓம் அகதி சாய நமக.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
மற்றொரு முறை.
அவன் தவத்திற்கு சென்றிருக்கின்றான்.
ஒரு வாரம் முன்பு தவத்தில் இருக்கும் பொழுது குருநாதர் சிவமகா வாலை சித்தர் சிவசபை சீடர்கள் அனைவரும் உட்கார்ந்து உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அடியேன் அவரிடம் சென்று தரிசிக்கும் போது குருநாதர் ஜோதி வடிவமாகவும் மிக பிரம்மாண்டம் பிரகாசமாக காட்சியளித்து தரிசனம் அளித்தார். தங்களுடைய திருப்பாதங்களை சமர்ப்பிக்கின்றேன் ஐயனே.
இதில் இதில் என்ன வினா, என்ன தெரிய வேண்டும்? ஏன் ஜோதி வடிவத்தில் தெரிந்தார் என்பது தெரிய வேண்டுமா, அல்லது ஏன் ஜோதி வடிவம் எடுத்தார் என்று தெரிய வேண்டுமா?
சிவமகா வாலைச்சித்த ஜோதி வடிவமாக உலகத்திற்கு காட்சி அளிக்கின்றார் ஐயனே.
சரி, வாலை சித்தர் யார்? என் வினாக்களுக்கு நீ விடையளி, உன் விடை அதிலிருந்தே வந்துவிடும்.
சரிங்க.
வாலை சித்தர் யார்?
பிரபஞ்சம் ஐயனே. பிரப
பிரபஞ்சம் எங்கிருந்து வந்தது?
சிவ சிவபெருமான்
சிவன் எந்த வடிவத்தை கொண்டவர்?
ஜோதி வடிவம் கொண்டவர்.
அப்பொழுது நீ பார்த்தது யாரை?
சிவபெருமானுக்கு.
ஆ, அவ்வளவுதான்.
ஓம் அகத்தீசாய நமக.